அதாவது எல்லாருமே வந்து ஒரு ஜாம்பவான்கள் தான் சொல்ல முடியும். நான் சொல்ல அந்த விதத்துல சொல்லும்போது ஸ்டண்ட் செல்வானே, எங்க ஸ்டண்ட் செல்வானே அண்ணா கொஞ்சம் வாங்க. சினிமா நடிகர் நம்ம ஸ்டண்ட் திரையுலகத்துல வந்து ஸ்டண்ட் செல்வா அவர்கள், அவங்க வந்து ஒரு வில்லன் கேரக்டர் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஆமா சார், அது ஸ்டண்ட் பயிற்சிலாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு நண்பர், எங்க வீட்டோடைய நண்பர் அவர், சிறுவயது நண்பர் அவர். எங்க மூலமா தான் நம்ம அமைப்புக்கு வந்தாங்க. அவங்க மூலமா அவங்க குடும்பத்துல எல்லாரையும் சேர்த்து விட்டாங்க. அவங்க குடும்பமே இப்ப நம்ம அமைப்புக்காக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் தானே. ஸோ அது மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. உண்மையாலுமே இன்னைக்கு நான் பெண்களை பத்தி பேச ரொம்ப ஆசைப்பட்டேன். சொல்லும் போது பாரதியார் சொல்லியிருக்காரு, பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா, ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையகம் தலைக்குமாம் என்ற பாரதியார் வந்து பெண்ணின் பெருமைகளை பற்றி பெருமையா பேசுகிறார். ஆண் பெண் சரிநிகர் சமம் அப்படிங்கிறத உணர்த்தி பெண்களுக்கு உண்டான உரிமைகளை பத்தி அவர் நிறைய பேசுகிறார். பெண்களுக்கு உண்டான உரிமைகள் நிறைய இருக்குது. நம்ம அதை பத்தி நம்ம பேசும்போது இன்னொரு நாள் நம்ம அதை பத்தி பேசலாம். இப்ப டைம் இல்லை, நான் சுருக்கமா சொல்லிடுறேன். முக்கியமான உரிமைகள் என்னென்ன, பெண்ணுடைய உரிமைகள் என்னென்னு. அதாவது நமக்கு வாக்குரிமை இருக்குது. அது மாதிரி பொது நிறுவனங்கள்ல வேலை செய்யறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அப்புறம் நம்ம அந்த வேலை செய்யும்போது சமமான ஊதியம் அல்லது சரியான ஊதியம் பெறுதல், அப்படிதானே? அதுக்குண்டான நம்ம உரிமை நமக்கு இருக்குது. அப்புறம் நமக்கு குழந்தை பிறப்புரிமை, குழந்தை பிறக்கிற உரிமை நமக்கு இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் வந்து பெண்களின் உரிமை எந்த அளவுக்கு, குடும்பத்துல நம்முடைய பெண்களுடைய உரிமை எந்த அளவுக்கு இருக்குன்றது அது ஒரு உரிமை ஒண்ணு இருக்குது. அப்புறம் வந்து கல்வி உரிமை, சொத்துரிமை, அப்புறம் வன்கொடுமையிலிருந்து, குடும்ப வன்முறையிலிருந்து விடுபடுதல், இந்த மாதிரி நிறைய உரிமைகள் நமக்கு இருக்குது. இதை பத்தி ஒவ்வொரு உரிமைகளை பத்தி நம்ம வந்து விலாவாரியா நம்ம பேசணும். இப்ப டைம் பத்தாது. இது நம்ம இன்னொரு நாள் நம்ம ஒரு கிளாஸ் எடுக்கும் போது கண்டிப்பா நாங்க அதை பத்தி நான் பேசலாம். நான் உண்மையுமே அதை பத்தி பேசலாம். நம்ம பெண்களுடைய உரிமைகள் கண்டிப்பா நமக்கு வந்து சேரணும். இன்னைக்கு நம்ம வந்து பெண்களுடைய உரிமை என்ற ஒரு வார்த்தை இல்லைன்னா இன்னைக்கு வாக்கு போடுறது கூட நமக்கு அந்த உரிமை இருந்திருக்காது. இன்னைக்கு பெண்கள் வாக்கு போடணும்னா நம்ம பெண்களுக்கான உரிமைகளை பத்தி நம்ம பேசினால்தான் நமக்கு வாக்கு போடுறதுக்கே நமக்கு உரிமை நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால பெண்களை பத்தி எனக்கு என்ன நிறைய பேர் வந்து போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் வந்து ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு நாடுகளிலும் சிட்டாக பறந்து கொடி கட்டி பறந்துக்கிற நிலைமையில இன்னைக்கு பெண்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள், அப்படித்தானே? அதே மாதிரி இளைஞர்களும் நமக்கு தேவை, முக்கியம். நம்ம அமைப்புல கொஞ்சம் இளைஞர்களுடைய வருகை ரொம்ப கம்மியா இருக்குது. நம்ம வடசென்னை மாவட்டத்துல வந்து இளைஞரணி கண்டிப்பா போடணும். நம்ம வடசென்னை மாவட்ட தலைவர்கிட்ட நான் இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறேன். பெண்கள் அணி, அதாவது ஒரு அமைப்பா இருந்தாலும் ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த இடத்துல பெண்கள் மற்றும் இளைஞர்கள் இருந்தா அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா முதுகெலும்பாக இருப்பாங்க அந்த இடத்துக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ வந்து நம்ம முதுகெலும்பா இருக்கிறது இளைஞர்களும் பெண்கள் தான். ஸோ பெண்கள் சொல்லுவோம், அந்த இடத்துல நம்ம பெருமையா நம்ம வந்து நம்ம பெருமிதம் கொள்ளலாம். இளைஞர்கள் கண்டிப்பா தேவை. ஏன்னா இவர் விவேகானந்தர் சொல்லியிருக்காரு இளைஞர்களை பத்தி, 100 இளைஞர்களை கொண்டா நான் அவர்களை இந்த உலகத்தை நான் மாற்றி காட்டுவேன் சொல்லி இளைஞர் விவேகானந்தர் அவர்கள் சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி இந்த தேச முன்னேற்றத்திற்காக தேச சக்கரத்தை கிளப்புவதற்கு தோள் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கா இளைஞர்களை பத்தி. யாரு? நம்ம விவேகானந்தர் ஐயா. ஸோ அது மாதிரி நமக்கு நிறைய இளைஞர்கள் கண்டிப்பா தேவை, பெண்களும் தேவை. இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க நிறைய பேருமே, உங்கள்ட்ட நிறைய திறமைகள் இருக்குது. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது அதை கேட்கும்போது, உங்கள்ட்ட நான் பேசும்போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பெருமையா இருக்குது. அந்த பெருமையை நான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அதை டெடிகேட் பண்றேன். உண்மையாலுமே வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்குமே. நீங்க வந்து இந்த அமைப்புல இப்ப வந்து புதுசா வந்திருக்கவங்களுக்கு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்ன அப்படின்னு தெரியறதுக்கு நம்ம தலைவர் பேசுவாங்க. ஏன்னா இப்ப நம்ம பேச டைம் ஆயிரும். இந்த சட்டத்தின் மூலமா நம்ம இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு சோசியல் சர்வீஸ் ஒரு மனப்பான்மையோட நம்ம இந்த இடத்துல வந்திருக்கோம். அப்படிதானே? மக்களுக்கு சேவை செய்யும் மனப்பான்மையோட இந்த இடத்துல வந்திருக்கோம்.